Sun டிவியில் ஒளிபரப்பாகும் அன்பே வா சீரியலின் கிளைமாக்ஸ் படப்பிடிப்பு தற்போது நடைபெற்று வருவதாகவும் இன்னும் சில நாட்களில் முடிந்துவிடும் என்று செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில் இந்த சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் மகாலட்சுமி இது குறித்து கூறிய போது, இந்த சீரியல் முடிகிறது என்ற தகவல் எங்களுக்கு மிகவும் சோகமாக இருக்கிறது என்றும், இருந்தாலும் எந்த ஒரு சீரியல் என்றாலும் அதற்கு ஒரு முடிவு என்று என்பதால் நாங்கள் மனதை தேற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றும், கண்டிப்பாக இன்னொரு சீரியலில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திப்பேன் என்றும் அவர் தெரிவித்தார். அவரின் இந்த வீடியோ தற்போது வைரல் ஆகி வருகிறது.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க வாசுகி. anbe vaa serial இதோட கிளைமேக்ஸ் வந்துட்டோம். நிஜமாவே சொல்றேங்க, ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு டைம்ல எண்ட் ஆக தான் போகுதுன்னும் போது சரி ஓகே மனசு தேத்திக்கிட்டு கண்டிப்பா இதே மாதிரி இன்னொரு நல்ல ப்ராஜெக்ட்ல கண்டிப்பா உங்க எல்லாரையும் பார்க்கணும். பட் அதுக்கு முன்னாடி இந்த அன்பே வா பத்தி சில விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் ஆக்சுவலி வந்து ரீப்ளேஸ்மெண்டா தான் வந்தேன். 2.5 இயர்ஸ்க்கு மேல நான் இதுல பண்ணிட்டேன். This Vasuki will be always close to my heart. ஏன்னா வந்து இதோட கேரக்டரைசேஷனா இருக்கட்டும், மக்கள் அதுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப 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 பெரிய விஷயம் எனக்கு. அண்ட் இதே மாதிரி இன்னொரு கேரக்டர் வருமான்னு தெரியல. பட் I wish இதே சரிகமால சன் டிவில மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும். And thank you so much இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய டேரக்டர்ஸ், இது வரைக்கும் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸ், கேமராமேன், என்னோட ஹேர் ட்ரெஸ்ஸர் ஜெனி, அதுக்கப்புறமா லைட்மேன் அண்ணா, ப்ரொடக்ஷன் அண்ணா, அயன் பண்ற அண்ணா, எல்லாருக்குமே ஒரு பெரிய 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 thanks. And உங்களுக்குமே thanks. நீங்க எவ்வளவு தூரம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இன்னமும் எங்களுக்கு அடுத்த ப்ராஜெக்ட்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.